ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். சீர்திருத்தம், செயல்பாடு மற்றும் மாற்றம் என்ற அடிப்படையில் அரசு திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதால் இந்தியாவின் பொருளாதாரம் விரைவாக வளர்ச்சியடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஃபிஜி பிரதமர் திரு சித்வேனி ரபுகா மூன்று நாள் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அமைக்கப்பட்டு வரும் விண்வெளி ஏவுதளத்திலிருந்து அடுத்த ஆண்டு இறுதிக்குள் ராக்கெட் ஏவப்படும் என்று இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். உத்தரகாண்ட் மாநிலத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். துரந்த் கால்பந்து போட்டியில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி கோப்பையை கைப்பற்றியது. இனி விரிவான செய்திகள். சீர்திருத்தம், செயல்பாடு மற்றும் மாற்றம் என்ற அடிப்படையில் கொள்கைகளை வகுத்து தமது அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதால் இந்தியாவின் பொருளாதாரம் விரைவாக வளர்ச்சியடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தனியார் பத்திரிகை நிறுவனத்தின் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், உலக அளவில் விரைவான பொருளாதார வளர்ச்சியடைந்து வரும் நாடாக இந்தியா திகழ்கிறது என்று தெரிவித்தார். விரைவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா திகழும் என்றும் அவர் குறிப்பிட்டார். உலக பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவின் பங்கு இருபது சதவீதமாக உயரும் என்று அவர் தெரிவித்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் பெரிய அளவில் பொருளாதார நிலைத்தன்மை ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பணவீக்கம் மிக குறைவாக இருப்பதாகவும் அந்நிய முதலீடுகள் அதிக அளவில் உள்ளதால் பொருளாதார வளர்ச்சி அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். இந்தியாவில் உள்ள லட்சக்கணக்கான முதலீட்டாளர்கள் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் முதலீடு செய்து வருவதாக பிரதமர் கூறினார். கடந்த பதினோரு ஆண்டுகளில் அறுபது விண்வெளி திட்டங்களை வெற்றிகரமாக இந்தியா நிறைவேற்றியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த இந்தியா திட்டம் சுயசார்பு இந்தியாவை வலுவாக்கி வருவதாக பிரதமர் தெரிவித்தார். ஃபிஜி பிரதமர் திரு சித்வேனி ரபுகா மூன்று நாள் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். அந்நாட்டின் சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றும் உயர் அதிகாரிகளும் அவருடன் வருகின்றனர். முதல் முறையாக அந்நாட்டு பிரதமர் திரு ரபுகா இந்தியா வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடியை அவர் சந்தித்து பேசுகிறார். இந்த சந்திப்பின்போது இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகள் குறித்து விவாதிக்கப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைப்பதற்கு வரும் சட்டப்பேரவைக் கூட்டத்தொடரில் மீண்டும் தீர்மானம் முன்மொழியப்பட்டு விரைவில் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். நெல்லை பாளையங்கோட்டை அரசு சித்த மருத்துவக் கல்லூரியின் அறுபதாவது ஆண்டு வைர விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான சட்ட முன்வடிவை தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி நான்கு திருத்தங்களை சுட்டிக்காட்டி திருப்பி அனுப்பி உள்ளதால் சட்ட வல்லுநர்கள் மூலம் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். முன்னதாக சித்த மருத்துவக் கல்லூரியில் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்ட மருத்துவ ஆய்வுக்கூடம் மற்றும் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நவீன முழு உடல் பரிசோதனை மையத்தையும் கண் அறுவை சிகிச்சை மையத்தையும் அமைச்சர்கள் திரு மா சுப்பிரமணியன், திரு கே என் நேரு ஆகியோர் திறந்து வைத்தனர். கேரள விமான போக்குவரத்து துறையின் இரண்டு நாள் உச்சி மாநாடு கொச்சியில் இன்று தொடங்குகிறது. இந்த மாநாட்டை அம்மாநில முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் இன்று மாலை தொடங்கி வைக்கிறார். கொச்சி சர்வதேச விமான நிலையம், இந்திய வர்த்தக சபையின் கூட்டமைப்பு இணைந்து இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்துள்ளது. இந்த மாநாட்டில் எட்டு அமர்வுகள் நடத்தப்படவுள்ளன. இதில் குறிப்பாக ட்ரோன் பயன்பாடு, விமான போக்குவரத்து, ஹெலிகாப்டர் பயன்பாடு மற்றும் விமான சரக்கு போக்குவரத்து குறித்து விவாதிக்கப்படுகிறது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்களை பதிவு செய்வதற்கான புதிய இணையதளத்தை அம்மாநில கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு ஆஷிஷ் ஷெலர் தொடங்கி வைத்தார். இந்த இணையதளத்தின் வழியாக விநாயகர் சதுர்த்தி விழாவின் காணொலிகள் ஒளிபரப்பப்படும் என்றும், இதனால் வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் தங்கள் வீடுகளில் இருந்தே இந்த விழாவில் கலந்து கொள்ள முடியும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட விநாயகர் சிலைகளுக்கு மாநில அளவில் பரிசுகள் வழங்கப்படும் என்று அவர் கூறினார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைக்கப்படும் ஆயிரத்து எண்ணூறு விநாயகர் வழிபாட்டுக் கூடங்களுக்கு தலா இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நிதியை மாநில அரசு வழங்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அமைக்கப்பட்டு வரும் விண்வெளி ஏவுதளத்திலிருந்து அடுத்த ஆண்டு இறுதிக்குள் ராக்கெட் ஏவப்படும் என்று இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். தேசிய விண்வெளி தினத்தையொட்டி தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஸ்ரீஹரிகோட்டாவில் மூன்றாவது ராக்கெட் ஏவுதளம் நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் இந்தியாவின் விண்வெளி நிலையம் அமைக்கப்படும் என்றும் திரு நாராயணன் தெரிவித்தார்.
இந்த வருஷம் ஜனவரி பதினாறாம் தேதி நாலாயிரம் கோடி ரூபா அப்ரூவல் தந்திருக்காங்க. அது நாலு வருஷம் அதுக்குள்ள வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. மூணாமத்த லான்ச் பேடு, ரெண்டாமத்த லான்ச் காம்ப்ளெக்ஸ் குலசேகரப்பட்டினத்துல ரெண்டாமத்த லான்ச் காம்ப்ளெக்ஸ் அதுக்குள்ள வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துல அங்க இருந்து ராக்கெட் ஏவப்படும். மோஸ்ட்லி நெக்ஸ்ட் இயர் டிசம்பருக்குள்ள நாங்க அங்கிருந்து ராக்கெட் அனுப்புறதுக்குள்ள வேலைகள் செய்யும். ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்கு முன்னாடி அமைக்கும். அப்ப அது வந்து அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு டன் எடை உள்ள ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஆகும். அதை அஞ்சு மாடியூலாட்டு அஞ்சு ராக்கெட்ல தனித்தனியாக கொண்டு போய் அங்கே போய் அசம்பிள் பண்ண போறோம். அதுக்குள்ள முதல் கட்டம் அதுக்கு கவர்மெண்ட் அப்ரூவல் தந்திருக்காங்க. ஒன் is one model வச்சிருக்கோம். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல அனுப்புறதாட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல இந்தியாவுக்குள்ள ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைக்கப்படும்.
அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி உயர்வை அடுத்து அந்நாட்டுக்கான தபால் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக ஜெர்மனி, டென்மார்க், ஸ்வீடன் மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளன. இதனைத் தொடர்ந்து பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து ஆகிய நாடுகளும் அமெரிக்காவுக்கான அஞ்சல் சேவையை தற்காலிகமாக நிறுத்தப்போவதாக அறிவித்துள்ளன. ஐரோப்பாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது பதினைந்து சதவீத வர்த்தக வரி விதிக்கப்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கையை ஐரோப்பிய நாடுகள் எடுத்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவில் சுற்றுலா பேருந்து விபத்துக்குள்ளானதில் இந்தியர் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்தனர். நயாகரா நீர்வீழ்ச்சியை பார்வையிட்ட பின் ஐம்பத்து நான்கு பயணிகளுடன் நியூயார்க் திரும்பிக் கொண்டிருந்த இந்த பேருந்து பஃபலோ நெடுஞ்சாலையில் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் இந்தியா, சீனா, பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் உயிரிழந்ததாக நியூயார்க் மாகாண காவல்துறை தெரிவித்துள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக சமோலி மாவட்டத்தில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். செப்டோ பசார் பகுதியில் உயிரிழந்த பெண்ணின் உடல் மீட்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் சிலர் காணாமல் போயுள்ளதாகவும் அம்மாநில நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மீட்புப் பணிகளை துரிதப்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு அம்மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி உத்தரவிட்டுள்ளார். இதற்கிடையே ராஜஸ்தான் மாநிலத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. அங்குள்ள பண்டி மாவட்டத்தில் ஐம்பது சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெய்துள்ளது. கோட்டா, பாரன் மற்றும் சவாய் மதாப்பூர் மாவட்டங்களில் உள்ள ஆறுகளில் வெள்ளம் அபாய அளவை தாண்டி ஓடுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தலைநகர் தில்லியில் நேற்று மாலை பெய்த கனமழையால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இன்று குஜராத், ஹரியானா, சண்டிகர் ஆகிய மாநிலங்களிலும் கன முதல் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. துரந்த் கால்பந்து போட்டியில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி கோப்பையை கைப்பற்றியது. கொல்கத்தாவில் நேற்று நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் ஆறுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் டைமண்ட் ஹார்பர் அணியை வென்று இரண்டாவது முறையாக ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி கோப்பையை கைப்பற்றியது. பல்கேரியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்குர் பட்டாச்சார்ஜி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். உலக இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் மற்றும் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் நேற்றுடன் நிறைவடைந்த கேலோ இந்தியா நீர் விளையாட்டுப் போட்டியில் மத்திய பிரதேசம் பத்து தங்கம் உட்பட பதினெட்டு பதக்கங்களுடன் முதலிடத்தை பிடித்தது. ஒடிசா பத்து பதக்கங்களுடன் இரண்டாவது இடத்தையும் கேரளா ஏழு பதக்கங்களுடன் மூன்றாவது இடத்தையும் பிடித்தது. நாடு முழுவதிலும் இருந்து ஐநூறு வீரர்கள் இப்போட்டியில் பங்கேற்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சீர்திருத்தம், செயல்பாடு மற்றும் மாற்றம் என்ற அடிப்படையில் அரசு திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதால் இந்தியாவின் பொருளாதாரம் விரைவாக வளர்ச்சியடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
ஃபிஜி பிரதமர் திரு சித்வேனி ரபுகா மூன்று நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அமைக்கப்பட்டு வரும் விண்வெளி ஏவுதளத்திலிருந்து அடுத்த ஆண்டு இறுதிக்குள் ராக்கெட் ஏவப்படும் என்று இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். உத்தரகாண்ட் மாநிலத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். துரந்த் கால்பந்து போட்டியில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி கோப்பையை கைப்பற்றியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.